ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் மீட்டு வந்த நகை திரும்பவும் அடகு போகாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். எளிமையான பரிகாரம், செய்யும் போதே நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். இது நிறைய பேரோட அனுபவ உண்மைன்னே சொல்லலாம். வெறுமனே வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு தான் நம்ம இதுக்கு பயன்படுத்த போகிறோம். வெறுமனேன்னு சொல்கிறத விட அது மகாலட்சுமி தாயாரோட அம்சம். எளிமையான அந்த ஒரு பரிகாரம் மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மையை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இதனால் இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அடகு வச்ச நகையை சுலபமாக மீட்டிடலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய பண தேவைக்காக தான் நகைகளை அடமானத்தில் வைப்போம். ஆனால் அந்த நகையை எப்படி மீட்க போகிறோங்கிற கவலை நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம வருமானத்தை அதிகரித்து நகையை சீக்கிரம் மீட்டெடுக்கணும்னா நம் வீட்டில் மகாலட்சுமி தாயாரை நிச்சயமாக வணங்கிட்டு வரணும். இதற்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படணும்னு அவசியம் இல்லை, அதிக செலவும் ஆகாது. மகாலட்சுமி தாயாரோட அம்சம் கல்லுப்பு. இந்த கல்லுப்பில் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இன்னும் சில பொருட்களை சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அதற்கான பலனை நம்மால் உடனடியாக பெறலாம். இது நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். முன்னாடி உள்ள காலங்களில் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பெரிய அளவில் செய்யப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. காலத்திற்கு ஏற்றவாறு இந்த பரிகார முறைகள் எல்லாம் சுலபமான முறையில் மாற்றப்பட்டு மாற்றப்பட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய உப்பை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடையிலேருந்து புது உப்பை வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர உரை ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் நீங்கள் கல்லுப்பு வாங்கி வீட்டில் கொட்டி வைக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை உங்கள் வீட்டுக்கு கொடுக்கும். ஒரு கண்ணாடி டம்ளர் இல்லை கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பீங்கான் ஜாடியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இதில் எது இருக்கோ அதை நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பொருட்களை தவிர வேறு எந்த பொருட்களையும் பயன்படுத்தாதீங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜை அறையில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். கண்ணாடி டம்ளரில் புதுசாக வாங்கின உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நிரப்பி வச்சுக்கோங்க. உப்பின் மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் அச்சதை தூவணும். அச்சதை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்லிக்கிறேன். அச்சதைங்கிறது பச்சரிசி, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா அதுதான் அச்சதை. இந்த எல்லாத்தையும் வந்து தூவிட்டு அதுக்கு மேலே ஒரு நல்ல எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம் வந்து காயாக இருக்கக்கூடாது, நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். அதில் எந்த புள்ளிகளும் இருக்கக்கூடாது. நல்ல பழமாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சை பழத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரோட படம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த படத்தில் அவங்க பாதத்தை தொட்டு நீங்கள் எடுக்கணும். இந்த எலுமிச்சை பழத்தை மகாலட்சுமி அம்மாவோட பட ப அது பாதத்தை தொட்டு வருமானம் அதிகரிக்கணும், கஷ்டம் தீரணும், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை சீக்கிரமாக மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எடுங்க. அதை வந்து நீங்கள் உப்பின் மேலே வைக்கணும். ப இந்த பரிகாரத்தை செய்யும்போது கட்டாயம் மகாலட்சுமி தாயாரை மனசில் வேண்டிக்கிட்டு அவங்க தாயாரோட பாதத்தில் தொட்டு எடுத்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வைக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து கண்ணாடி டம்ளர் இருக்கு இல்லையா, அப்போ அதில் வந்து எலுமிச்சை பழம் கொஞ்ச நேரம் வந்து அப்படியே இருக்கட்டும், உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த டம்ளரை எடுத்துகிட்டு போய் நகை வைக்கக்கூடிய பெட்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் வச்சுடுங்க. அதுக்கு பக்கத்தில் இல்லை பணம் இருக்கும் பீரோ பக்கத்துலேயும் நீங்கள் வைக்கலாம். நகை வைக்க அலமாரி இருந்தாலும் அலமாரிக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா மூணு நாள் கழித்து திங்கட்கிழமை இந்த பொருட்களை எல்லாம் ஓடும் தண்ணீரில் விட்டுடலாம். முடியாதவங்க ஒரு கவரில் கொட்டி கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஆனால் இந்த பரிகாரம் ஒரு முறை செய்யும் பொழுதே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது மூன்று நாளில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த வாரம் நீங்கள் வந்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஒரு முறை இன்னொரு முறை செய்துக்கோங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். நம்முடைய வருமானத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய நல்ல அதி அற்புதமான ஒரு பரிகாரம் இது. அடுத்து நம்மளோட நகையை வந்து அடமானம் வைக்க போகிறதே ஒரு துரதிருஷ்டமான ஒரு கஷ்டம் கஷ்டமான நேரம்னு சொல்லலாம். ஆனால் அந்த நேரத்தில் கூட அதிர்ஷ்ட நாளை பார்த்து தான் வைக்கணும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நல்ல நேரத்தில் கொண்டு போய் நம்ம நகையை அடமானம் வைக்கும் பொழுது அந்த நகையை எப்படியாவது நிச்சயமாக நீங்கள் மீட்டுருவீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த நாட்கள்லாம் நீங்கள் அட நகையை அடமானம் வச்சுட்டீங்க. நீங்கள் எவ்வளோ முயற்சித்தாலும் அந்த நகையை உங்களால் மீட்க முடியாமல் போயிடலாம். இந்த விஷயங்களெல்லாம் தெரியாததுனால தான் நிறைய பேருடைய நகைகள்லாம் மீட்க முடியாமல் மூழ்கி போய் கிடக்கு. நீங்கள் குறிப்பிட்ட இந்த நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் அடமானம் வச்சா நிச்சயமாக உங்களுடைய நகை மீண்டும் எப்படியாவது உங்களுக்கு வந்துடும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி இருக்குது, நாளும் கோளும் செய்யாதது எதுவுமே செய்யாது அப்படிங்கிறது அந்த பழமொழி. நாளும் நட்சத்திரமும் கோளும் கோள்களும் நமக்கு செய்யாத ஒரு நல்ல விஷயத்தை வேறு எதுவுமே நமக்கு செய்ய போகிறது இல்லை அப்படி தான் இதுக்கு அர்த்தம். அதனால தான் எந்த ஒரு சுபகாரியத்தையும் நாலு நட்சத்திரம் பார்த்து செய்கிறோம். அதே போல தாங்க தங்க நகையை அடமானம் வைக்கும் பொழுது நட்சத்திரம் பார்த்து அதுக்கப்புறம் அடமானம் வைக்கிறது நல்லது. அடமானம் வைக்கும் பொழுது எப்படியாவது மீட்டெடணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்கணும். உங்கள் பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு நிம்மதியாக அதை அப்படியே விட்டுறக்கூடாது. நீங்கள் வைக்க போவது நகையை மட்டும் இல்லை, உங்கள் வீட்டோட செல்வத்தை அப்படிங்கிறத நீங்கள் எப்பொழுதும் மனசில் வச்சுக்கணும்.
ஒரு முறை வீட்டை விட்டு நம்ம அந்த செல்வம் வெளியேறிச்சுன்னா மீண்டும் நம்ம வீட்டுக்கு வருவது எவ்வளோ கஷ்டங்கிறத நிச்சயமாக நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்போம். இதில் புதுசாக சொல்கிறதுக்குன்னு எதுவுமே இல்லை. எந்தெந்த நாட்கள்லாம் வந்து அடகு வைக்கக்கூடாதுங்கிறத பார்த்துடலாம். ஒருத்தரோட ஜனன நாள், பிறந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் அவங்களோட ஜனன நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். பிறந்த நாள் ஜனன ந நட்சத்திரத்தில் தவறியும் நகையை அடமானம் வைக்கக்கூடாது. அதே போல் வாரத்தில் ஏழு நாட்கள் இருந்தாலும் அதில் மூணு நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. செவ்வாய், வெள்ளி, சனி இது வந்து வழிபாட்டிற்குரிய நாளாக இருக்குது. இந்த நாளில் கொண்டு போய் நகையை அடமானம் வைக்கக்கூடாது. வீட்டில் விசேஷம் வச்சுருக்கக்கூடிய நாட்களில் இல்லை பண்டிகை நாட்களில் நகையை அடமானம் வைக்கக்கூடாது. நகையை அடமானம் வைக்கணும் அப்படின்னா முன்கூட்டியே நீங்கள் திட்டமிட்டுக்கோங்க. ஒரு எமர்ஜென்சி, ஒரு கட்டாயம் இக்கட்டான சூழ்நிலை வைக்கணும்னா அதை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனால் சாதாரணமாக வந்து ஒரு தேவைக்கு, ஏதோ ஒரு தேவைக்கு நமக்கு பணம் தேவைங்கிறது நமக்கு முன்னே முன்கூட்டியே தெரியும். அப்போது இந்த நேரம் பார்த்து நம்ம வச்சுக்கிறதுல தப்பு இல்லை. அதே மாதிரி குளிகை நேரத்தில் கட்டாயம் நகையை வந்து அடமானம் வைக்கக்கூடாது. குளிகையில் வந்து நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து நமக்கு திரும்ப திரும்ப நடக்குங்கிறது விதி. குளிகை நேரத்தில் நகையை அடமானம் வச்சா அடிக்கடி நீங்கள் நகையை அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் உருவாகும். நகை வாங்குவதற்கு குளிகை நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த நேரம். ஆனால் நகையை வாங்குறதுனால அந்த குளிகை நேரத்தில் வாங்கும் பொழுது மேலும் மேலும் நகை வந்து நம்மகிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பிறந்த நட்சத்திரம் மட்டும் இல்லை, மகம், ஹஸ்தம், அனுசம், மூலம், சதயம் இந்த அஞ்சு நட்சத்திரங்கள் வரும் காலத்தில் நம்ம நிச்சயமாக நகையை அடகு வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காலண்டரை பாருங்கள், பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது போல் திதி காலண்டரில் கட்டாயம் போட்டிருக்கோம். அதே மாதிரி பஞ்சமி, தசமி, சஷ்டி, பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி இது போன்ற திதிகள்லையும் நகை வந்து கட்டாயம் அடமானம் வைக்கக்கூடாது. இந்த நாட்களை தவிர மற்ற நாட்களில் அவசரத்திற்கு உங்களுடைய நகை அடமானம் வைக்கலாம். வேறு வழியே இல்லாத சமயத்தில் நீங்கள் வந்து அடமானம் வச்சுக்கோங்க. ஆனால் திட்டமிட்டு செய்யும்போது இந்த மாதிரி நாட்கள்லாம் பயன்படுத்திக்கோங்க. மற்ற நேரத்தில் பணமாக கூட நீங்கள் கடன் வாங்கலாம். ஆனால் நகையை மட்டும் வைக்கிறதுல கொஞ்சம் யோசித்து நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி இப்போ அடகு வச்ச நகையை மீட்டுட்டு வரீங்கன்னா அதை அப்படியே வந்து உடனே போட்டுக்க வேண்டாம். அந்த நகையை வந்து ஒரு நல்ல தண்ணியில் கொஞ்சம் நேரம் போடுங்க. உங்கள் வீட்டில் பன்னீர் பாட்டில் பன்னீர் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் ஊற்றி சத்த நேரம் அது அப்படியே இருக்கட்டும். அப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல வெள்ளை துணியில் அதை வச்சு ஒரு கட்டு கட்டி கல்லுப்பு மேலே வச்சுருங்க. அது கொஞ்சம் நேரம் அது அப்படியே இருக்கட்டும். திரும்ப எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு மனசார வேண்டிக்கோங்க. உங்களுடைய நகை வந்து இனி வந்து திரும்ப அடமானத்துக்கு போகக்கூடாதுன்னு மனசார வேண்டிக்கோங்க.
மீட்டுட்டு வந்த தங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே நீங்கள் போட்டுக்கக்கூடாது. எல்லா வகையான பொருட்களுக்கும் தோஷங்கிறது இருக்கும். கண்டிப்பாக அந்த சொர்ணத்துலேயும் தோஷம் இருக்கும். நீங்கள் ஒருத்தன் ஒருத்தவங்கள்ட்டேருந்து கடனாக வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கிட்டால் கூட அதுலேயும் தோஷம் இருக்கும். அதனாலேயும் உங்களுக்கு நகை சேராமல் போகும். நீங்கள் ஒருத்தவங்கள்ட்டேருந்து வாங்குறத கூட நீங்கள் உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது தப்பு கிடையாது. அதே மாதிரி அடகு வச்ச நகை வந்து திரும்பவும் வந்து போகக்கூடாது, அடகுக்கு போகக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அடகு வைத்த நகையை உடனே எடுத்துகிட்டு வா எடுத்துகிட்டு வரீங்க இல்லையா, அப்போ ம கொஞ்சோண்டு தண்ணியில் மஞ்சள் கலந்து அந்த நகையை கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு வெள்ளை துணியில் முடித்து அந்த துணியை வந்து கல்லுப்பில் கல்லுப்பு ஜாடியில் அப்படியே வச்சுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து இந்த ஸ்வர்ணலக்ஷ்மி மந்திரத்தை மூன்று முறை சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் அந்த நகையில் ஒரு வெள்ளை துணியில் முடிஞ்சிட்டு வச்சுருக்கீங்களா, அதில் கொஞ்சம் சந்தன குங்குமம் வச்சு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஐம் ஸ்ரீம் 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 சொர்ண ஆகர்ஷண தேவியை ரட்சிப்பாய். ஓம் ஐம் ஸ்ரீம் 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 சொர்ண ஆகர்ஷண தேவியை ரட்சிப்பாய். இந்த ஒரு மந்திரத்தை முழு மனதோட சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு நகையை போட்டுக்கோங்க. நகையை போட்டதும் கண்ணாடியில் போயிட்டு உங்களை பாருங்கள். நகையை போட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு உங்களை நகையை வந்து நீங்கள் ரசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பல மடங்காக நகைங்கிறது வரும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் கழட்டி நீங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். எப்பொழுதும் மீட்டு வந்த நகையை இது போல் செய்து பாருங்கள். எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலும் நகை உங்களை விட்டு போகாது. அப்படி போனாலும் திரும்ப உடனே வந்துட வேண்டிய வந்துடக்கூடிய ஒரு சூழல் கட்டாயம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு கிடைக்கும். முழு மனதோடு இதை செய்து பாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் சரி, வருமானத்தை அதிகரிப்பதற்காக இது போன்ற சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் பொழுது அது முழு பலன் உங்களுக்கு கொடுக்கும். நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய காசு அது வந்து வீண் விரயமாகாமல் நமக்கு பயன்பாட்டிற்கு பயன்படக்கூடிய வகையில் நம்ம செய்யணும். கடின உழைப்போட இது போன்ற ஆன்மீக பரிகாரங்கள் செய்யும் பொழுது கட்டாயம் நமக்கு நல்லதே நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.